அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது dhanusu rasi. இந்த dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த dhanusu ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த ஆண்டு கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த dhanusu ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பூராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த dhanusu ராசியில் இருக்கிறவங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாவதற்கு எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் dhanusu ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நினைத்துக்கிட்டு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனதார நினச்சிக்கிட்டு இப்படி வேண்டி பாருங்க. நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோடு செய்துக்கிட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி செய்து பாருங்க. வாங்க, இந்த dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன நற்பலன்களெல்லாம் கிடைக்க போகுது, இந்த கிரகநிலை மாற்றத்தால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வாங்க, dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்காரங்க எப்பயுமே மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப்னா முன்னாடி போய் நிற்கக்கூடியவங்க நம்ம dhanusu ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்ம dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியம் கூட இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். மற்றவர்களுக்காக வாதாடி எப்படியாவது முயற்சி செய்து அதில் வெற்றி தான் பெறுவீங்க. எந்த செயலாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் உங்களுடைய நண்பருக்கோ உங்களை நம்பி வந்தவங்களுக்கோ ஒரு பிரச்சனைனா நீங்கள் விட்டுட்டு போகிற ஆளே கிடையாதுங்க. அதுக்கு எப்படியாவது பேசி சமாளித்து அதில் அவங்களுக்கு தேவையாங்கிறத வாங்கி கொடுத்துட்டு தான் ஓய்வீங்க. அந்த அளவுக்கு நல்லவங்களாக இருப்பீங்க இந்த dhanusu ராசிக்காரங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபத்தை குறைக்கிறது நல்லது. பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அதே டைமில் நீண்ட நாளாக பேசி சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருந்தவங்க கூட இந்த ஆண்டு வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க.
பண வரத்து அதிகரிக்கும். அதே டைமில் மனதில் ஒரு தெம்பும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. எதிர்பாராத உதவியெல்லாம் இந்த ஆண்டு கிடைக்கும். தொழிலையும் வியாபாரம் தொடர்பான இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் கூட இந்த ஆண்டு நல்ல முடிவுக்கு வரும். அதே டைமில் எதிர்பார்த்த பண வரத்தும் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்துக்கிட்டு இருந்த பிரச்சனையில், அதாவது ஏற்கனவே செய்கிற வியாபாரத்தில் பிரச்சனை இருந்திருந்து அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்திலையும் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்தும் இந்த ஆண்டு திருப்திகரமாக இருக்கும். புதிய பொறுப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மிக கடுமையான பொறுப்பும் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் அந்த பதவியோ அல்லது ஏதாவது ஒரு இதை தக்க வைத்துக்கணும்னா ரொம்ப கடுமையாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரே நேரத்தில் பலவிதமான வேலையை செய்யக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்களுடைய வேலையும் நீங்களே செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இதுனா வரையிலும் வாக்குவாதம், பிரச்சனை இந்த மாதிரி இருந்தவங்க கூட இப்போ மனம் விட்டு பேசி நல்ல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தோட தேவைகளையே பொருள்கள்லாம் வாங்கி கொடுத்து மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். அவர்களதோட நலனில் அக்கறை காட்டுவீங்க. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் மூன்றாம் மனிதர் தலையிடாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. பெண்களுக்கு கருத்து வேற்றுமையால் சிலர்லாம் பிரிந்து சென்றவர்கள் கூட இந்த ஆண்டு உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சிலரெல்லாம் மன தெம்பும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. மிகவும் அருமையான வருடம் இந்த குரோதி வருடம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு நன்மை தான் அதிகரிக்கும். ஆனால் இது நாள் வரையிலும் உங்கள் வாழ்க்கையில் படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு மட்டும் நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நீங்கள் அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. முன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கிறது நல்லது. வீண் வாதம், வம்பு இந்த மாதிரி பிரச்சனையில் அதிகம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகளெல்லாம் சில பேர்த்துக்கு ஆகலாம். சில காரிய தாமதமும் ஏற்படலாம். வீண் கவலை இருக்கிறதுனால மனதில் குழப்பம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. அரசியலில் உள்ளவர்கள் மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அடுத்தவர்களுடைய கடமைக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் முழுமையாக ஆராய்ந்துட்டு இறங்குங்க. எந்த ஒரு காரியமும் மற்றவங்களால் நடக்கணும், அவங்க செஞ்சாங்க அப்படின்னு விட்டுட்டு போகாமல் நீங்களே அதை முழுமையாக புரிந்து செயல்படுறது நல்லது. எதிர்பார்க்கும் பதவி உயர்வும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆவணி மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வி தொடர்பான விஷயங்களை ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில மாணவர்கள்லாம் படிப்பை இடையிலேயே விட்டுட்டு வீட்டு வேலை இல்லை மற்ற வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த ஆண்டு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் மிகப்பெரிய சாதனையாளராக மாறுவதற்கான யோகம் கூட இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணவரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சிலருக்கெல்லாம் திடீர்னு மன வருத்தம் ஏற்படும். ஒரு சில இதில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றவர்களுக்கு உதவு போய் வீண் பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வண்டி வாகனங்களை செல்லும்போது எச்சரிக்கையாக இருங்க. எல்லா நண்பர்களையும் முழுமையாக நம்புவது உங்களுக்கு நற்பலன்கள் அளிக்காது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய செயல்களை நீங்களே செய்கிறது நல்லது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த தனுசு ராசியில் பூராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண வரத்து சீராக இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் வர்றதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் வீண் மன உளைச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. போட்டிகள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் வியாபாரத்தில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. சக ஊழியர்களிடம் இருந்த மன வருத்தெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. தனுசு ராசியில் உத்திரடாம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருடம் கூடுதலாக நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. தேவையில்லாத பிரச்சனையில் தலையிட வேண்டாம். வேலை தவறி உணவு உண்ணுவது இந்த மாதிரி ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் உடல்நல பிரச்சனையை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டைமுக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. தொழிலில் திடீர் போட்டியெலாம் அதிகரிக்கும். வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. மனநிறைவு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டும். வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது நல்லது. பணிபுரியும் இடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சிவனுக்கு வில்வையில் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். அதோடு நிலுவையில் உள்ள பணமும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது.
நம்பிக்கையோடு சிவபெருமானை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் வில்வ இலையில அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான கோரை அப்படின்னா குரு, செவ்வாய், சூரியன் இவங்கெல்லாம் அதிர்ஷ்டமான கோரைகளாக உங்களுக்கு அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5 ஆகிய எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.